வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல் மாதிரி பட்டன் நிற்கிது, அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
மாமி, இந்த கமெண்ட் ஆஃப் the டேவை பார்த்துருவோம் மாமி.
இரண்டு இட்லி லெட்டர் ஒட்டவா என்ற போது எனக்கு அப்படி லெட்டர் ஒட்டிய காலங்கள் நினைவுக்கு வந்து போனது. ஆமாம்மா, அப்போலாம் வந்து மிச்சம் இருக்கிற இட்லி, மிச்சம் இருக்கிற சோறு, இதில் தான் லெட்டர்லாம் ஒட்டுவோம். ஸ்டாம்ப் ஒட்டுறது, ஏன் கிழிஞ்சு போன நோட்டு புக்கு வழியா அதில் தான் ஒட்டிட்டு போகிறது பள்ளிக்கூடத்துக்கு. ஆமாம், அது ஒரு காலமாக. அப்போ உள்ள பிள்ளைவா 5 ரூபாய்க்கு ஃபெவிக்காலு கம்மு அது இதுங்குதுவா.
அடுத்து ஒரு பிறந்தநாள் வாழ்த்து ஒன்று கமெண்ட் பண்ணியிருந்தாங்கம்மா. முஜா என் பெண், அவளுக்கு பிறந்த நாள் துவா செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்ஷா அல்லாஹ் முஜாக்காக நாங்கள் எல்லாம் துவா செய்கிறோம்மா, நீங்களும் துவா செய்யுங்க.
வேறு யாரும் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு குட்டிஸ் பேர் சொல்லணும், வாழ்த்து சொல்லணும்னா கமெண்ட் பண்ணுங்கம்மா. இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லுவோம். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல முரட்டுக்கு டாயா அறுத்தி பகலும் கரியான வாசம் இங்கே வருதே. குடும்பிக்கு விருந்து கொடுக்குறேன் விருந்து கொடுக்குறேன்டாலோல ஒருவேளை உண்மையாய்க்குமோ? கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், கொடுக்கத்தானே வேணும்.
இந்த சந்திரனிப்பாருக்காக எல்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம உட்காந்துக்கிது வந்து தொலைய மாட்டேங்கிறாளாமா. உச்ச குடும்பி, அடியே உச்ச குடும்பி.
ஹலோ எஸ்எஸ்மி, இங்கே ஒருத்த உட்காந்துக்கிறேன், கண்ணுக்கு தெரியலையா உங்களுக்கு?
என்ன ஜெயின்சா மாமி காலையில இருந்து உட்காந்துக்கிறீங்களே?
என்ன ஆடு கிடாய் எத்தனை கிலோ இந்திக்க?
எந்த கடாயி?
அதான் உன் தோழி வீட்டுக்கு விருந்து வைக்கிறியலாமுல, ஆடு அறுத்துன்னு கேள்விப்பட்டனே. எத்தனை கிலோ, எத்தனை மரக்காலுக்கு பிரியாணி ஆக்குனிய?
அறுக்கிறாக ஆடு மாடும் கோழி அளந்தா காய்ச்சிக்குது.
என்னடி கோழியானம்மா, கரியான வாசம் அந்த முக்கு வரைக்கும் அடிக்குது.
முக்கில் அடிக்கிறது உன் மூக்கில் கேட்டுட்டாலும் வேற யார் வீட்லயாவது ஆக்குவாங்க.
என்ன நம்மளை ஏமாத்துறாள்களா என்னன்னு தெரியலையே.
உங்களுக்கு யாரு சொன்னது உச்சி குடும்பிக்கு விருந்து வைக்கிறோண்டு?
ஓ தோழிய நீ கூப்பிட்டா ஏன் தோழி என்னைய கூப்பிட்டாடி? டக்கு டக்குன்னு சோத்தை எடுத்து வையாமா, பசி தாங்க மாட்டேன் நான்லாம்.
அதெல்லாம் தெரியுது, அதுக்கே திண்ணையிலே உட்காந்துக்கிறிய கட்ட பொம்மையாட்டம். உள்ள இருக்க வர வேண்டியதானே.
மதியாத தலைவாசல் மிதியாதேன்னு அவுரங்கசீப் சொல்லிக்கிறாரே.
அவுரங்கசீப்பா? சரி, அப்ப நான் எந்திரிச்சு போங்க உங்க வீட்டுக்கு. பெஞ்ச கழுவி விடணும்.
வார்த்தையை அளந்து பேசுறீ ஜொலகா. யார் பெரிய மனுஷன் இந்த பேச்சு பேசுறா? நான் கூப்பிட்டுக்கிறேன் என் விருந்தாளி அவ ஜெயின்சா. <laughs> போடே போடே போடே, என் நண்பிடி.
நீங்க என்ன பிய வேணா இருந்துட்டு போங்க, உள்ள இருக்க வாங்க.
என்னாடி சோறு திங்கிற நேரத்தில் அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கிறா? கொஞ்சமா திண்டு போடுவான்டா, ஒரு காலமும் நடக்காது. வாடி ஜெயின்சா எந்திரிச்சு உள்ள இருக்க, ஏன் அப்படி உட்காந்துக்கிறா? வா உள்ளக்க போவோம். அதெல்லாம் தொலையுது. இந்த பிரியாணியை திண்டா கடைசியாக நெஞ்ச கறிக்கும். இந்த இது செஞ்சுக்கிறே தானே கோதுமை ரவா, நிறையா முந்திரி அள்ளி போடுங்க, மில்க் மேடையும் ஊற்றுங்க, கஞ்சம் பிடிக்காம.
இப்பதான் வச்சுக்குது அடுப்புல வாங்க. அது வாசம் அடிச்சுச்சா இல்லையா?
ஒரு பொடச நாத்தமா இருந்துச்சு, வண்டு பிடிச்ச கோதுமை இது எது இல்லை இல்லை நல்லதா போடுங்க. ஆமா இப்போ கூப்பன்லேயே நல்லா கொடுக்குறானுவா.
நம்ம நம்ம தோழியை கூப்பிட்டு விருந்து வைக்கிறோம். அந்த கிழடுவ வேறமா சுத்தி வந்துக்கிட்டு. ஆமா.
சிட்டு சீக்கிரம் வா, ஷாஜகான் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான்.
இருங்க, எங்க லிப்ஸ்டிக் போட்டுட்டு இருக்கிறேன், வந்துடுறேன்.
அதெல்லாம் லிப்ஸ்டிக் போடணுமா? போட்டாலும் போடாட்டியும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அந்த உதடு. வா.
அது உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியுமா? ஆமா, லிப்ஸ்டிக் போட்டு வந்துடுறேன், இருங்க. வச்சா என்னந்தியா?
இங்கே இருக்க வீட்டுக்கு இதெல்லாம் தேவையா சிட்டு? சாப்பிட பிறகு லிப்ஸ்டிக் போடுவாங்களா? அது சாப்பாட்டில் போய் வயிற்றுக்குள்ளே போயிடும்.
வாடா நம்ம போவோம். முன்னாடி தான் இந்த காலத்துல வர மாட்டேன், எயித்த விடு தானே வந்துருவா, வா போவோம்.
இருமா, இதுக்கும் அவளும் வந்துட்டோம்.
வா வா, அவன் முன்னாடி அப்படியே எங்கேயும் போக தெரியாது, இப்போ தான் கூட்டிட்டு நிற்பான் பச்சை பிள்ளையாட்டம். வா போவோம்.
சரி சரி வாங்க போகலாம். சிட்டு நீ வந்துடு, நாங்கள் போகிறோம் முன்னாடி.
எப்படிடி வச்சுக்கிறேன், இருடி உனக்கு வச்சுக்கிறேன். லிப்ஸ்டிக் கேட்டால் தரவ மாட்டேங்கிறேன். உன் வாய்ப்பு நான் பெருமா எனக்கு பட்டா? இரு இரு, ஏமோ வாங்கி வச்சுக்கிட்டு எனக்கே தர மாட்டேங்கிறேன். வைக்கிறேன் உனக்கு கொண்டு வந்தான்.
வாங்கம்மா, வா வா வாங்க தம்பி, உள்ளக்க வாங்க, உட்காருங்க. வாங்கம்மா வாங்க. ஒரு ரெண்டு பேர் தான் வந்துக்கிறேன். அந்த கூக்கமலை ஆளை காணோம். எதுவும் கேடோ மௌலாசனையா என்னன்னு தெரியலையே.
ஆ நீங்கள் இருங்கம்மா, நான் போய் சிட்டை கூப்பிட்டு வந்துடுறேம்மா.
போடா அல்லாந்து உட்கார்றா.
வாங்க மாமி வாங்க. நான் எங்க உலகான உச்சி குடும்பிய?
அதான் வேலையாக இருந்துச்சு கொஞ்சம், அம்மா தான் நம்ம முதல்ல போகலாம் வரட்டும்னாங்க. வந்துடுவா, இப்போ பின்னாடி சிட்டு வந்துடுவா, சிட்டு வந்துடுவா.
என்ன வேலையாக்கிறா உச்ச குடும்பி? ஏனங்க என்னமா விளக்கிட்டுக்கிறா? சீக்கிரம் வந்தாதானே அங்கிட்டு அங்கிட்டு வேலையை முடிச்சு விடலாம்.
விளக்குறாங்க ஏன்னா அதெல்லாம் நான் தான் போய் விளக்கி போட்டு வந்தேன். மூஞ்சியை விளக்கி இடிக்கிறா லிப்ஸ்டிக்கை போட்டு போட்டு கோதி எடுக்கிறாம்மா கொண்டு வந்துட்டாண்டு.
ஆமாம், சின்ன குட்டி லிப்ஸ்டிக் இதெல்லாம் போட ஆசைப்படுவாங்க தானே மாப்பிள்ளை கொண்டு வந்தாங்கன்னு. போட்டுக்கிட்டு வரட்டும். வந்து என்ன பண்ண போறாங்கப்பா? இவளுக்கு ஒன்றும் விளங்காதுமா. ஆமாம், சட்டு புட்டுன்னு வந்தா தானே சாப்பிட்டுக்கிட்டா போவோம், அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம். நமக்கு நெத்திர வருதா இல்லையா? வாயம் மூறி சந்திரனிப்பா, உன்னை தோழின்னு சொல்லிக்கிறதுக்கு மூலமா வைக்க மாக்கி சோத்துக்கு இப்படி இல்லாம அலைகிறா. போடுவாங்கடி இருடி. நம்ம சுகர் பேஷண்ட் உள்ள அதனால சொன்னேன். சுகரு சுகருன்னு எல்லாம் சோத்தை குறைக்கிறாங்க, நீ வௌத்துக்குள்ள கொட்டுறிய. கேளுங்களேன், என்ன சுகரா? ஒரு நாளைக்கு செக் பண்ணி பார்த்தா தெரியும் உண்மையிலே சுகர் இது ஈக்குதா இல்லையாண்டு. இதே சொல்லியே ஊர் பூரா பத்திட்டு வந்துடுறா.
என்னடி உன் லிப்ஸ்டிக் எதையும் முழுங்கிட்டே தொண்டை எதுவுமே அடைச்சிக்கிடுச்சா? கணப்பு கூட வாய்க்குத. நீ உட்கார்ற, ஏன்டா எந்திரிக்கிறா?
அம்மா சிட்டுமா சிட்டுமா.
ஹுக்கும்.
வந்துட்டியா சிட்டு? வீடெல்லாம் பூட்டிட்டியா?
போட்டாச்சு போட்டாச்சு, வாங்க உங்களுக்கு இருக்குது.
ஏய் சாரி சாரி சிட்டு, நான் வெயிட் பண்ணலன்னு தான் சொன்னேன். அம்மா தான் இழுத்துட்டு. எனக்கு வர்ற.
உனக்கெல்லாம் ஒன்றும் வர வேணாம், நான் பார்த்துக்கிறேன். சாப்பிட்டுட்டு வா, நீ வீட்டுக்கு வாங்க, பேசிக்கலாம். என்னடா அங்க முணுமுணுப்பு?
ஒன்றும் இல்லைம்மா, சாப்பாடு சொல்லுங்கம்மா, பசிக்குமா இல்லையா?
<laughs> தம்பி இப்பதான் கரெக்டா பாயிண்ட பிடிக்குது.
வாசிட்டு வா வா, நம்ம ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் வா.
நீ இப்போ போய் உங்கள் அம்மா கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போ, நான் லேட்டாக வர்றேன், வேலை இருக்கு எனக்கு.
இங்க வேலையெல்லாம் உனக்கு இல்லை உச்சுக்குட்டும்பி. பாத்திரமெல்லாம் ஜொலகா விளக்கிக்கிருவா. ரொம்ப பாத்திரமா தான் ரசீதாவே கூப்பிட்டுக்கிருவா. சந்திரன் போற போக்கில் நம்மளெல்லாம கோத்து விட்டுட்டு போறா. சோத்தை குறைச்சிட்டாலும் தேவையில்ல இவளுக்கு இன்னைக்கு.
வாடி வச்சு குடும்பி, வாங்க சாப்பிடுவோம் எல்லாருமா. போய் ஏன் ஒரு மாதிரி வைக்கிறீ? என்ன தலைவலியா?
தலைவலி தான் ஜோஹா, உங்களோட சொல்கிறேன் வந்து அப்புறம் பர்சனலாக பேசுவோம். நம்ம தானே பேசிக்கிறோம் எல்லாத்தையும். கிழவர்கிட்டக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆ ஆ போ போ போ, கூட்டத்தை கல. ஆள் வெளிநாடுலாம் அந்த மனுஷன் ரொம்ப நேரமாக நிற்க விடக்கூடாது, முட்டி வலிக்கும். போய் சாப்பாட்டை வைங்க. எல்லாரும் போயிட்டாள்வோலா, எடுத்துட வேண்டியதுதான் ஃபோனை. ஒரே ரிங்கில் எடுக்க மாட்டான். கேட்டால் கக்கூஸில் இருந்தா அங்கே இருந்தா இங்கே இருந்தேம்பா. அடே சிலோன்காரா, எல்லாரும் இங்கே வந்துட்டாங்க. ஆமாம், நீ இறங்கிரு. 55 கிலோ மொத்தமாக இருந்தாலும் சரி, சில்லற சில்லறையாக இருந்தாலும் சரி, ஒன்று விடாத அள்ளிக்கிட்டு மூட்டையில் கட்டிட்டு போயிரு. பேசிக்கிறலாம். ஓகே, உன்னை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்டா. ஏ ஈஜி புத்து கனவை இதை வச்சு தாண்டா நிறைவேற்றணும். ஆமாம்.
ஒரு பச்சை பிள்ளைய விட்டுட்டு ஜெயின்ஸா வெக்கமே இல்லாமல் சாப்பிடாதீங்களா ஒரு வார்த்தை கூப்பிடாம நம்ம வந்ததுனால ஜெயின்ஸோட திட்டம் என்னமோ போடுறா. என்ன திட்டங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் போடலாம். பேசாம ஜெயின்சாக்கு குறுக்கு புத்தி ஜெயின்சான்னு வச்சிருமோ பேரு. Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கம்மா.